மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்கக்கூடியவங்க policy எடுத்தாலே எல்லா வியாதியும் கவர் ஆகிடும், எல்லா வியாதிக்கான ட்ரீட்மெண்ட் செலவும் Claim பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. policy எடுத்தீங்கன்னா ஒரு பாலிசியில் சில வெயிட்டிங் பீரியட்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் இன்சூரன்ஸ் பண்ண வர்றீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த 3 வெயிட்டிங் பீரியட் கண்டிப்பாக எல்லா இன்சூரன்ஸ் பாலிசிலையும் இருக்கும். முதல் வெயிட்டிங் பீரியட் என்ன அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய வியாதிகள். உங்களுக்கு சுகரோ, பிபியோ, கொலஸ்ட்ராலோ, தைராய்டோ இல்லை வேறு எதுக்காவது ப்ராப்ளத்துக்கு நீங்கள் மாத்திரை சாப்பிட்டுட்டே இருந்திருக்கலாம், இல்லை சாப்பிட்டுட்டு நிப்பாட்டி இருக்கலாம், இல்லை ஒரு சர்ஜரி பண்ணியிருக்கலாம், இல்லை சர்ஜரியோட தொடர்ச்சியாக நீங்கள் ஏதாவது ஒரு 2 இயர்ஸோ 3 இயர்ஸோ 1 மந்த்தோ 2 மந்த்தோ நீங்கள் ஏதாவது வைத்தியம் பார்த்துருக்கீங்க அப்படின்னீங்கன்னா, அதாவது நீங்கள் policy எடுத்ததுக்கப்புறம் இந்த ப்ராப்ளத்துக்கு ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆக போகிறீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் இன்னைக்கு பாலிசிஸ் வந்து சில பாலிசிஸில் 1 வருஷம் வெயிட்டிங் பீரியட் இருக்கும், சில பாலிசியில் 2 வருஷம் வெயிட்டிங் பீரியட் இருக்கும். இல்லை ஒரு ஹெர்னியா சர்ஜரி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா திரும்ப ஹெர்னியா வந்துச்சுன்னா முதல் 3 வருஷத்துக்கு கவர் ஆகாது. முதல் 3 வருஷத்துக்குள்ள அது திரும்ப வந்தது அப்படின்னா Claim பண்ண முடியாது. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் வெயிட்டிங் பீரியட்னு சொல்லலாம். இதுக்கு பேர் Pre-Existing Disease. நீங்கள் அது சர்ஜரியாக இருக்கலாம், மாத்திரையாக இருக்கலாம், சுகராக இருக்கலாம், இல்லை இன்சுலின் போட்டுட்டு இருக்கலாம். என்ன ப்ராப்ளம் இருக்குதோ அது ஃபஸ்ட்டு நீங்கள் இன்சூரன்ஸ் கம்பெனி policy எடுக்கும்போது உங்கள் அப்ளிகேஷனில் சொல்கிறீங்க அப்படின்னா இந்த வெயிட்டிங் பீரியட் கண்டிப்பாக பார்ப்பாங்க. இது நீங்கள் எடுத்திருக்க பாலிசிக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பாலிசிஸ் 3 இயர்ஸ் வெயிட்டிங் பீரியட் இருக்குது. ரெண்டாவது வெயிட்டிங் பீரியட் ஸ்டாண்டர்ட் வெயிட்டிங் பீரியட்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய கம்பெனிஸஸ் ஸோ ஒரு லிஸ்ட் ஆஃப் சர்ஜரிஸஸ் எல்லாமே வெயிட்டிங் பீரியட் வச்சிருப்பாங்க. அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 27 வகையான சர்ஜரிஸஸ் வந்து வெயிட்டிங் பீரியட் வரும். அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா cataract surgery, knee replacement, disc prolapse, varicose vein, varicose ulcer, fistula, fissure, sinus, gallstone, அதாவது கிட்னியில் வரக்கூடிய கல், பித்தப்பையில் வரக்கூடிய கல், கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு 27 வகையான சர்ஜரி, சில பாலிசிஸில் 30 வகையான சர்ஜரிஸஸ் வந்து வெயிட்டிங் பீரியட் இருக்கும். ஸோ நம்ம இன்சூரன்ஸ் எடுத்துட்டோம், ஒருவேளை எனக்கு இந்த ப்ராப்ளம் ஏற்கனவே இல்லை, policy எடுத்த ஒரு 6வது மாதம் இல்லை ஃபஸ்ட் இயருக்குள்ளேயோ இல்லை 2வது வருஷத்துக்குள்ளேயோ கிட்னி ஸ்டோன் வந்தால் கவர் ஆகுமான்னா கவர் ஆகாது. மினிமம் ஒரு 2 இயர்ஸ் வெயிட்டிங் பீரியட் இருக்கும். 2 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நான் சொல்லக்கூடிய இந்த ஸ்டாண்டர்ட் வெயிட்டிங் பீரியட் பாலிசிக்கு ஏற்ற மாதிரி மாறும். இது உங்கள் policy கண்டிஷனில் பார்த்தாலே போட்டிருக்கும் என்னென்ன ட்ரீட்மெண்ட் கவர் ஆகாது அப்படின்ட்டு. ஸோ இதை கவனமாக பார்த்துக்கோங்க. policy நீங்கள் என்ன பிளான் வச்சுருக்கீங்களோ அது ஆன்லைனில் நீங்கள் சர்ச் பண்ணாலே policy conditions கிடைக்கும். 2 இயர்ஸ் வெயிட்டிங் பீரியட்னு போட்டிருக்கும். அது என்னென்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாமே 2 இயர்ஸ் கவர் ஆகாது. ஸோ கேன்சர் இல்லாத கட்டிகள், கொழுப்பு கட்டிகள், இந்த மூட்டு தேய்மானத்தினால மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, இதெல்லாமே 2 இயர்ஸில் வந்து காமனாக வரக்கூடிய கண்டிஷன்ஸாக இருக்கும். சில கம்பெனிஸ் 30 to 40 treatments வரைக்கும் 2 இயர்ஸ் வெயிட்டிங் பீரியட் வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன policy வச்சிருக்கீங்களோ அந்த பாலிசிஸோட கண்டிஷன்ஸ் ஆன்லைனில் நீங்கள் எடுத்து பார்த்துக்கோங்க. 2 இயர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக இந்த வெயிட்டிங் பீரியட் இருக்கும். முதல் கண்டிஷன் இந்த Pre-Existing Disease, நமக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனை. ரெண்டாவது condition 2 years standard waiting period. So third condition அப்படின்னா 31வது நாளுக்கு அப்புறம் தான் இந்த பாலிசினால வரக்கூடிய இன்ஃபெக்ஷன் ரிலேட்டடாக வரக்கூடிய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். இப்போ policy எடுத்துறாரு, ஒரு 40வது நாள் அவருக்கு காய்ச்சல் வந்துடுது, ஒரு டயரியா, மலேரியா, டைஃபாய்டு, டெங்கு இந்த மாதிரி ஏதாவது இன்ஃபெக்ஷன் வருது அப்படின்னா 31 டேஸ்க்கு அப்புறம் வரக்கூடிய இன்ஃபெக்ஷன் ரிலேட்டடாக வரக்கூடிய ட்ரீட்மெண்ட்டுக்கு அந்த செலவுகளை நீங்கள் Claim பண்ண முடியும். இந்த 3 கண்டிஷனும் எல்லா இன்சூரன்ஸ் பாலிசிலையும் காமனாக இருக்கும். கண்டிஷன்ஸும் கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஒருவேளை நீங்கள் குரூப் இன்சூரன்ஸ் policy எடுத்திருக்கீங்க, உங்கள் கம்பெனியில் கொடுத்துருக்கக்கூடிய பாலிசியில் எடுத்திருக்கீங்கன்னா இந்த மூணுமே பொருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா குரூப் பாலிசிஸில் இந்த 3 கண்டிஷன்ஸும் இருக்காது. Pre-Existing Disease conditions இருக்காது. At the same time 2 years waiting period இருக்காது. And 31 days waiting period இருக்காது. டே 1லேருந்து எல்லா டிசீஸும் கவர் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு என்ன எக்ஸிஸ்டிங் இல்னஸ் இருந்தாலும் சரி, இந்த குரூப் policy வச்சிருக்கிறவங்களுக்கு கவரேஜஸ் வந்து லிமிடேஷன்ஸ் இல்லை. அவங்களுக்கு என்ன சம் இன்சூர்ட் இன்சூரன்ஸ் பண்ணியிருக்காங்களோ அந்த இன்சூரன்ஸ் வரைக்கும் அவங்க Claim பண்ண முடியும். பட் ரீட்டெயிலாக நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்கள் ஃபேமிலிக்கோ உங்களுக்கோ இல்லை உங்கள் அப்பா அம்மாக்கோ இன்சூரன்ஸ் பண்ணுறீங்கன்னா இந்த 3 வெயிட்டிங் பீரியட் அவசியம் இருக்கும். இது என்னென்ன வெயிட்டிங் பீரியட் இருக்குது அப்படின்றத அவசியம் உங்களோட பாலிசி கண்டிஷன்ஸில் வாங்கி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த கண்டிஷன்ஸே இல்லாமல் முதல் நாள்லேருந்தே எனக்கு policy கிடைக்குமானா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா Pre-Existing டிசீஸ்க்கு முதல் நாள்லேருந்தே கவரேஜ் கொடுத்துட்டா யாருமே இன்சூரன்ஸே எடுக்க மாட்டாங்க. Because policy எடுத்து இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இன்றைக்கி வந்து நாளைக்கு போய் சர்ஜரி பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒருத்தர் வந்து இன்னைக்கு போய் உடனே இன்சூரன்ஸ் கம்பெனியில் போய் policy எடுத்துகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆவார். ஒரு 20,000 30,000 கொடுத்துட்டு 5 லட்சம் 10 லட்சம்னு கேட்டிங்கன்னா இன்சூரன்ஸ் கம்பெனினால தர முடியாது. இன்சூரன்ஸ் policy அப்படின்றது உங்களோட எதிர்காலத்துக்கு வரக்கூடிய உங்களோட ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்டை தான் நீங்கள் இன்சூர் பண்ணுறீங்க. இப்போ இருக்கக்கூடிய இல்லை இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகளுக்கு உடனடியாக கவரேஜ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஸோ ஏற்கனவே ஒரு 20 இயர்ஸ் வரைக்கும் ஒருத்தருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, ஒரு சுகருக்கு மாத்திரை சாப்பிட்டே இருக்காரு. இந்த 20 இயர்ஸ் கூட பக்க விளைவுகள் ஏதாவது அடுத்த 3 இயர்ஸ்க்கு அப்புறம் இன்னைக்கு இன்சூரன்ஸ் பண்ணுறாரு, 20 இயர்ஸோட ப்ராப்ளத்துக்கு இமீடியட்டாக ஒரு Claim கேட்டால் தர மாட்டாங்க. பட் அதுக்கும் சில பாலிசிஸ் இன்னைக்கு அவைலபிள் இருக்குது. பட் காமனாக நீங்கள் உங்களோட ஹெல்த் கண்டிஷன்ஸ் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குன்றதை பேஸ் பண்ணி இன்னைக்கு நிறைய பாலிசிஸ் வந்திருக்கு. சர்ஜரிஸஸ் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நான் சொன்ன இந்த 24 months 2 years waiting பீரியட்ன்றது காமனாக எல்லா பாலிசிஸ்லையும் இன்னைக்கு இருக்கும். பாலிசி சம்பந்தமான டீட்டெயில்ஸ் நீங்கள் 1 to 1 discuss பண்ணுறதுக்கு கீழே தெரிகிற டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட ஆஃபீஸ் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பாலிசி சம்பந்தமான முக்கியமான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு அவசியம் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் மருத்துவம் எங்கள் செலவில்.